அதை மெதுவா பண்ணா செக்ஸியா இருக்கும், வேகமா பண்ணா ஒண்ணுமே இருக்காது, கூச்சமின்றி கூறிய rachitha mahalakshmi. பிரபல நடிகை rachitha mahalakshmi சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் ரசிகர்கள் சிலர் அவரது நடிப்பில் செக்ஸியான முக பாவனைகள் இருப்பதாக கூறுவது குறித்து அவர் விளக்கம் அளித்துள்ளார். அது உண்மை இல்லை என்றும் அது கேமரா ட்ரிக் என்றும் அவர் கூறியிருப்பது தற்போது பேசு பொருளாக மாறியுள்ளது. rachitha mahalakshmi அந்த பேட்டியில் கூறியதாவது: செக்ஸியான முக பாவனைகளுடன் நடிக்கிறேன் என்று சொல்கிறார்கள், அது அப்படி கிடையாது. நாம சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு அசைவை பார்த்தால் அது செக்ஸியாக தெரியும். ஒரு வீடியோவை நீங்கள் சாதாரண வேகத்தில் பார்க்கும்போது அதில் எந்த கவர்ச்சியும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அசைவை ஸ்லோ மோஷனில் நீங்கள் பார்க்கும்போது அது செக்ஸியாக தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது கேமரா ட்ரிக் தானே தவிர நாம் கவர்ச்சியாக நடிக்கிறோம், மோசமான முகபாவனை வெளிப்படுத்துகிறோம் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நான் இது நாள் வரை அப்படி எந்த ஒரு முகபாவனையும் வெளியிட்டு நடிச்சது கிடையாது. ஒரு நடிகையின் சாதாரண வீடியோவை ஸ்லோவாக செய்து பார்த்தால் ரொமான்டிக்காக தெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதையே வேகமா செய்தால் ஒன்றுமே இருக்காது. இதுதான் இப்படியான முகபாவனைகள் குறித்து என்னுடைய கருத்து என்று தனது தரப்பு விளக்கத்தை அளித்துள்ளார். அதாவது rachitha mahalakshmi தான் வேண்டுமென்று கவர்ச்சியான முகபாவனைகளை வெளிப்படுத்துவது இல்லை என்றும் கேமராவில் ஸ்லோ மோஷன் போன்ற தொழில்நுட்ப உத்திகளை சாதாரண அசைவுகளை கூட கவர்ச்சியாக மாற்றி காட்டுகின்றன என்றும் கூறுகிறார். அவரது இந்த கருத்து தற்போது இணையத்தில் பலவிதமான விவாதங்களை கிளப்பியுள்ளது. ரச்சிதா மகாலட்சுமியின் ரசிகர்கள் சிலர் அவர் கூறுவது உண்மைதான் என்றும் கேமரா கோணங்கள் மற்றும் ஸ்லோ மோஷன் போன்ற விஷயங்களால் சில நேரங்களில் தோற்றங்களை மாற்ற வாய்ப்புள்ளது என்றும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் சிலர் rachitha வேண்டுமென்றே கவர்ச்சியாக நடிக்கிறார் என்று குற்றம் சாட்டி வரும் விமர்சனங்களுக்கு இது ஒரு சரியான பதிலடி என்றும் கூறுகின்றனர். இருப்பினும் இன்னும் சிலர் ரச்சிதாவின் விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் வேண்டுமென்றே கவர்ச்சியான முகபாவனைகளை வெளிப்படுத்துகிறார் என்றும் அதனை கேமரா ட்ரிக் என்று சொல்லி சமாளிக்க பார்க்கிறார் என்றும் விமர்சனம் செய்து வருகின்றனர். எது எப்படி இருந்தாலும் rachitha mahalakshmi இந்த பேட்டி இணையத்தில் வைரலாகி ரசிகர்கள் மத்தியில ஒரு விவாதத்தை கிளப்பி உள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மை. அவரது கருத்துக்கு ஆதரவும் எதிர்ப்பும் என இருவேறு விதமான கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பரவலாக காணப்படுகின்றன. நடிகை rachitha மகாலட்சுமியின் இந்த விஷயத்துல கூறியிருக்கும் கருத்து குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்கள்.